தென்கொரியா கடந்த சில மாதங்களாகவே அதிகம் பரபரப்பை சந்தித்த ஒரு நாடுதான் இந்த அரசியல் ரீதியாக.
தென்கொரியா, வடகொரியா.
வடகொரியா பொதுவாகவே பரபரப்பு தானே.
ஓ.
தென்கொரியாவில் அந்த ஆட்சியை மாற்றினார், ராணுவ ஆட்சி முறைமையை கொண்டு வந்தார், அது இது அந்த சிஸ்டம் பிழை அப்படி இப்படின்லாம் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளான ஜனாதிபதி, பிற நீதிமன்றத்தாலையும் அப்படி இப்படி இந்த மாதிரி நிறைய பரபரப்புகள் இருந்த நிலையில அங்க தேர்தல் நடந்தது.
ம். ம்.
கடைசியில பார்த்தா தேர்தலில் வெற்றி பெற்றது யார்?
எதிர்க்கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. 61 வயதான லீ ஜே மியோங். அந்த மியாவ்.
என்ற மாதிரி அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ஓ.
61 வயது அவருக்கு.
இன்றைக்கு தான் பதவி ஏற்கப் போகிறார். எனவே பார்க்கலாம், தென்கொரியா அவருடைய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதே தனது முதல் இலக்கு என்று புதிய ஜனாதிபதி சொல்லி இருக்கிறார்.
மற்றது வாக்குகளை பொறுத்தவரையில் தேர்தலில் 49.3% வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
ம்.
ஆகவே அது பெரிய ஒரு வெற்றி. அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்களை எல்லாருமே தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள்.
ஓ,
இந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் கூட இதுவரை இருந்த ஜனாதிபதி செய்த சில பிழையான வேலைகள், எடுத்த தீர்மானங்கள், நடந்து கொண்ட விதம், இதுதான் காரணம் என்று கூட சொல்லப்படுகின்றது.
பிள்ளையான விலை. ம். பொதுவாக எல்லா இடங்களிலும் அப்படித்தானே என்ன? ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விதமான பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தலாம், அல்லது வேறு வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்தா பாய் பாய் தான். எனவே லீ ஜே மியாங்குக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ பாகிஸ்தான்ல ஒரு நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
சரியா? அங்கே நிலநடுக்கம் ஏற்பட ஒரு பரபரப்பு வருந்தானே, அப்படித்தானே டிலான்?
கண்டிப்பா நிலநடுக்கம் வந்தா பரபரப்பு வராம இருக்குமா?
வருந்தானே. அப்போ அந்த பரபரப்புக்கு மத்தியில 6000க்கு மேற்பட்ட கைதிகளை அடைத்து வைத்திருக்கின்ற ஒரு சிறை, பெரிய சிறை கராச்சியில இருக்கு.
ம். இத சந்தர்ப்பமா பயன்படுத்தி ஓடி இருப்பாங்களே.
100 பேர் தப்பிட்டாங்களாம். 100 பேர் இல்ல, நிறைய பேர் தப்பிட்டாங்களா. அதுல இந்திய கைதிகளும் இருக்கிறாங்களா அவங்க நிறைய பேர். சரியா? எக்கச்சக்கமா நிறைய பேர் தப்பி போய்விட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது.
ம்.
சிறைக்குள்ளேயே 3 தடவை உணர்ந்திருக்கிறாங்களாம் நிலநடுக்கத்தை.
ஆஹா.
அப்ப அப்படி உணரும் போது ஒரு பரபரப்பு வருந்தாரு.
அதுதானே பார்த்துட்டு இருக்கல, ஓடத்தானே வேணும்.
அதுதான் நிறைய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஓடுனாக்களை காணையில் இப்ப தலைமறைவாயிட்டாங்க என்ற செய்தி வந்திருக்கிறது.
எடுத்தாம் பாரு ஓட்டம். சரி, தலைமறைவாயிட்டாங்க.
இப்படிதான் சில பேர் அப்படித்தானே
ஓமும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஓட வேண்டியான.
எலான் மஸ்க் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றிக்கு பெரிதும் உழைத்தார். வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமே எலான் மஸ்க் தான் என்று டொனால்ட் ட்ரம்பே சொல்லியிருந்தார்.
நிறைய பிரசார கூட்டங்களில் எல்லாம் வெளிப்படையாகவே சொல்லி புகழ் மாலை போட்டிருந்தார். மற்றது நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்தாங்க.
நிச்சயமாக அப்படி இருந்து தன்னுடைய அரசாங்கத்தில் மிக முக்கியமான பதவி ஒன்றையும் வழங்கியிருந்தார்.
ம்.
அதாவது சிறந்த நிர்வாகத்தை மேற்கொள்வதற்கான பிரிவினுடைய தலைமைத்துவ பதவியை கூட இலான் மஸ்க்கு டொனால்ட் ட்ரம்ப் வழங்கியிருந்தார்.
ம். ம்.
130 நாட்கள் வேலை செய்யறதுக்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் இடையில விலகிறதா அறிவித்து விலகி கொண்டார். இப்ப என்னவோ இலான் மஸ்கினுடைய அண்மை, அதாவது நேற்றைய நாள் பதிவு என்பது அதிகம் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது.
ம். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கருத்து முரண்பாடுகள் என்று சொல்லுவாங்க தானே, இவர் வன்மத்தை கக்குகிறாரோ அல்லது என்ன நடந்ததோ தெரியல ரெண்டு பேருக்குள்ளேயும். இப்ப அவர் எடுக்கிற சில முடிவுகளுக்கு இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
சொல்றார், சாரி, மன்னிக்கவும், இனிமேலும் இதை தாங்கிக் கொள்ள முடியாது என்று எலான் மஸ்க் சொல்றார்.
<laughs>
இனிமேலும் இதை தாங்கிக் கொள்ள அதாவது இது ஒரு மிகப்பெரிய பிழையான தீர்மானம் என்று சொல்றார்.
அவர் எடுத்த ஒரு முடிவுக்கு இல்லையா? ம்.
எது என்றால் அந்த வரி சம்பந்தமான விஷயத்தை, வரி அறவிடுறது சம்பந்தமாக, அதே மாதிரி செலவு சம்பந்தமான ஒரு யோசனையை முன்வைத்து அதை நிறைவேற்றியும் இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
ம்.
இனி செனட் சபையினுடைய அங்கீகாரத்தை மட்டும்தான் டொனால்ட் ட்ரம்ப் பெற்றுக்கொள்ள வேண்டும் அதை நடைமுறை கொண்டு வரதுக்கு. ஆகவே இதை தான் கடுமையாக எதிர்த்திருக்கிறார். இந்த தீர்மானம் மூலமா நிறைய பாதிப்புகள் வரும், ஆகவே இதை நான் எதிர்க்கிறேன், இது பிழை, இது பிழையான முடிவு என்பது உங்களுக்கும் தெரியும் என்று சொல்றார்.
ம். ம். ம் என்று சொல்லியிருக்கிறார். என்ன, ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி நிறைய கருத்து முரண்பாடுகள், அதே மாதிரி இனி நடைபெறுகின்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு தான் எந்த விதமான செலவுகளோ உதவிகளோ செய்ய மாட்டேன்னு கூட வெளிப்படையா சொல்லியிருந்தார்.
இப்ப எல்லாம் பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
எல்லாம் பிரச்சனையா போயிட்டு தன்னுடைய பிசினஸ்ல மட்டும்தான் கண்ணு கருத்துமா இருப்பேன்னு சொல்லியிருந்தார்.
ஒரு சம்பவம் பதிவாயிருக்கு. அதான் பிள்ளைய பெற்று பிள்ளைய வந்து பக்குவமா பார்த்து அடக்க ஒடுக்கமா வளர்க்கணும்.
ம். ம்.
என்ன ஆடம்பர வாழ்க்கை என்றாலும் அதுல ஒரு அழகு இருக்கணும், அமைதி இருக்கணும்.
ம்.
என்ன சொல்றீங்க?
ம். ஓவர் ஆடக்கூடாது அப்படின்னு சொன்னா மிகையாகாது. இப்ப ஒரு பிரதமர் மகன் செய்த வேலையால பிரதமர் பதவியை இழந்திருக்கிறார். இது மங்கோலியா.
ஆமா ஆமா, மங்கோலியா அப்படின்றது ஒரு ஆசிய நாடு.
ஓ.
அங்க அதிகமா புத்த மதத்தை பின்பற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
ஆமா.
எனவே அங்க பிரதமர் இருக்கிறார். அந்த பிரதமர் மகன் வந்து காதலியோடு சுற்றி திரிந்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக பரவ போயிருக்கு.
ம்
சரி, என்னடா காதலியோட திரிஞ்சிட்டு போறதுக்கு இதுக்கு என்னதுக்கு அவர் பதவி விலகணும்னு யோசிப்பீங்க.
ம்
அங்கே அவர் பயன்படுத்திய பேக், ஏனைய பொருட்கள் எல்லாம் பொறுமதி வாய்ந்த பொருட்களாக இருந்ததாம்.
ம்
அதனால மக்கள் போராட்டம் வெடித்தது. நாங்கெல்லாம் இங்க சிக்கல்ல இருக்கிறோம், இதன் இந்த மகன் இப்படி பெரிய பெருமதியான இதுகளோட இப்படி இப்படி சுற்றி திரிகிறார் அப்படின்னு சொல்லி மக்கள் போராட்டம் வெடித்ததோடு அவர் அதை மறுத்திருக்கார். இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இது என்ன இது?
அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நான் கண்டிச்சு வைக்கிறேன் என்ன அந்த மாதிரி ஏதோ சொல்லியிருக்கிறாரு.
ஓ.
ஆனா அது கடைசியில வாக்கெடுப்பு வரைக்கும் போயிட்டுது.
ம்.
நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஓ, பாராளுமன்றத்துல.
அதுல தோற்கடிக்கப்பட்டார்.
ம்.
இவர் தோற்கடிக்கப்பட்டார் பிரதமர்.
ம். அதனால பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சாச்சு.
செய்ய வேண்டிய நிலைமை வந்துட்டுது.
மகன் செஞ்ச கேரியத்தால பாருங்களேன் அப்பாட பதவி ஓட்டுது.
அதுதான் சொல்றது. அதனாலதான் உண்மையிலேயே அந்த அதிகாரத்தில் இருக்கும் போது அந்த அதிகாரத்தில் இருக்கிறவர்களுடைய பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் எல்லாம் அந்த அதிகாரத்தில் இருக்கிறவருடைய பெயரை பயன்படுத்தி பயன்படுத்தி துஷ்பிரயோகம் செய்ய பார்ப்பார்கள்.
ம். ம். செய்யக்கூடாது அப்படியெல்லாம்.
அதுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது.
பாகிஸ்தான்ல ஒரு 17 வயது யுவதிய சுட்டு கொண்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே போய் ஷூட் பண்ணிருக்காங்க.
ஓ, அது வந்து ஏற்கனவே இது இன்று நேற்று நடந்த சம்பவம் கிடையாது. ஏன்னா சில தினங்களுக்கு முன்பு பரபரப்பு ஏற்படுத்தியது.
ம்.
ஆனால் இப்போ பாகிஸ்தான்ல அரசியல் ரீதியாக இன்னும் பல இடங்கள்ல இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது.
ஓ. ஓ. என்ன காரணம் என்று சொன்னா சமூக வலைத்தளங்களில் ஒன்றான இன்ஸ்டாகிராம், டிக்டாக் பிரபலமாம் அவங்க.
ம்
இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அதிகமான ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிக்டாக்லேயும் அவங்க சரியான கடும் பிரபலம்.
ம்
உறவினர்கள் எல்லாம் எதிர்த்தாங்க, வேணாம் அம்மா வேணாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி. அந்த எதிர்ப்புக்கு மத்தியில இவங்க பிரபலம் அடைஞ்சிருக்காங்க. இப்போ வீடு பூந்து போய் அவங்கள ஷூட் பண்ணியிருக்காங்க. துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் பலியாகி சனா யூசுப் என்கின்ற 17 வயது பெண் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்.
ம்
ம்.
ம்.